நடுங்கிய பல கோடி பெறுமதியான பாரிய கட்டடங்கள், தரைமட்டமான கோடீஸ்வரர்களின் வீடுகள், ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்திருக்கலாம் எனவும் அச்சம். பிரபாகரனின் மகன் உயிரிழந்ததால் கண்ணீர் விடும் மகிந்த, திடீரென்று அறிவித்த மகிந்தவின் மகன், புலம்பெயர் தேசங்களில் பேசு பொருளாகும் விவகாரம். யாழில் வீட்டிற்குள் நுழைந்து கதவை உடைத்த போலீசார், நடந்தது என்ன? விசாரணைகளில் வெளியான பரபரப்பு தகவல்கள். மோடி வருகைக்காக நாட்டில் நாய்களை அகற்ற முடிவு, சமூக அவதானிகளால் பேசு பொருளாக்கப்படும் விவகாரம். மதுபோதையில் பேருந்தை செலுத்தியவருக்கு ஓட்டுநர் உரிமம் வாழ்நாள் ரத்து, ஸ்ரீலங்காவில் அதிரடி தீர்ப்பு. கோமா நிலையில் தேசபந்து, மிரண்டு போன குற்றப்புலனாய்வு அதிகாரிகள், வாக்குமூலத்தில் வெளியான பரபரப்பு தகவல்கள். பெண் வைத்தியர் பாலியல் வன்கொடுமை, சந்தேக நபர் அடையாள அணிவகுப்புக்கு. தையிட்டி விகாரை மீது எவரும் கை வைக்க முடியாது, ஜனாதிபதியையும் சுட்டிக்காட்டி பேசிய விமல் வீரவன்ச, வைரலாகும் விவகாரம். மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருந்தால் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், இறுதி யுத்த முக்கிய புள்ளி சரத் பொன்சேகா வினோத கருத்து. முதன்முறையாக மூடப்படும் நாட்டின் வான்பரப்பு ஏன் தெரியுமா? சாணக்கியனின் பெரும் ஊழல் மறைக்கப்படுகிறதா? பொங்கி எழுந்த கருணா, பல ரகசியங்களை அவிழ்த்துவிட்ட வீடியோ. எங்களுடைய கைகளிலேயே துப்பாக்கிகள் திணிக்கப்பட்டன, பிள்ளையான் பகிரங்கம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் இளைய மகன் பாலச்சந்திரன் உயிரிழந்த செய்தி கேட்ட முன்னாள் ஜனாதிபதியும் எனது தந்தையுமான மஹிந்த ராஜபக்ஷ மிகவும் மனவருத்தம் அடைந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். மேலும் பிரபாகரனின் மகனின் மரணச் செய்தி அதிகாலையில் கிடைக்கப்பெற்றது. இந்த செய்தியை கேட்டு என்னுடைய தந்தை மிகவும் மனவருத்தம் அடைந்தார். எனது தந்தை மிக கவலை அடைந்து நான் பார்த்த சந்தர்ப்பம் இதுவாகும். அதிகாலை வந்த அந்த தொலைபேசி அழைப்பு தொடர்பில் இன்றும் எனக்கு நினைவிருக்கிறது என நாமல் குறிப்பிட்டார். பிரபாகரனின் மகனின் மரணம் வேண்டுமென்று செய்யப்பட்ட ஒன்று அல்ல, தவறுதலாக நடந்தது. பிரபாகரனின் மகன் வேண்டுமென்றே கொல்லப்பட்டார் என்று சிலர் கதைகளை உருவாக்குகிறார்கள். உண்மை அதுவல்ல, இது தவறுதலாக நடந்த விடயம் என்பது கூட பின்னர் தான் தெரிய வந்தது என்றும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் நெல்லியடி பிரதேசத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் வீட்டிற்குள் நுழைந்து ஒரு அறையின் கதவை உதைத்து திறக்கும் வீடியோ ஒன்று கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் பரவி வந்தது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் விளக்கம் அளித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டனர். இந்த சம்பவம் யாழில் நெல்லியடி போலீஸ் பிரிவில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வேம்படி பகுதியில் உரிமம் பெறாத இறைச்சி கடையை நடத்தி வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதன்போது ஒரு சிறிய கன்று கொல்லப்பட்டது தொடர்பில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் 24ஆம் தேதி நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் சோதனை நடத்தப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகள் சோதனை நடத்த சம்பந்தப்பட்ட இடத்திற்கு போன போது சந்தேக நபர் வீட்டின் ஒரு அறைக்குள் ஓடி கதவை மூடிவிட்டு அந்த கதவை பூட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து சந்தேக நபர் அறையில் இருந்ததால் அவரை கைது செய்வதற்கு அறையின் பூட்டிய கதவை திறக்க போலீஸ் அதிகாரி பலமுறை கதவை உதைத்ததை அடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னிட்டு அனுராதபுரம் நகர எல்லைக்குள் உள்ள அனைத்து தெருநாய்களையும் அகற்ற அனுராதபுரம் ஆளுநர் அலுவலகம் முடிவு செய்துள்ளது. அனுராதபுரம் மாநகராட்சி தற்போது இந்த முடிவை செயற்படுத்த ஆரம்பித்துள்ளது. மாநகராட்சி கால்நடைத்துறை உடனடியாக இந்த திட்டத்தை தொடர அறிவுறுத்தப்பட்டது. அனுராதபுரத்தில் மாநகராட்சியின் ஆதரவுடன் 5 ஆண்டு பணித்திட்டம் தற்போது நடைபெற்று வருவதாகவும் 90% அதிகமான தெருநாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டு கருத்தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் வைத்தியர் நாணயக்கார தெரிவித்தார். நரேந்திர மோடி ஏப்ரல் முதல் வாரத்தில் 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக இலங்கை வர திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்பொழுது அனுராதபுரம் ஸ்ரீ ஜெய மகாபோதிக்கும் இந்திய அரசாங்கம் இலங்கை திட்டத்தில் முன்னெடுத்துள்ள திட்டங்களின் திறப்பு விழாவிலும் பங்கேற்க உள்ளார். அதேவேளை மோடி வருகையிட்டு இடம்பெற்ற கூட்டத்தில் தெருநாய்கள் மற்றும் மாடுகள் சாலையில் சுற்றித் திரிவது குறித்து விவாதித்தோம். இந்திய பிரதமர் அனுராதபுரம் நகரத்தை விட்டு வெளியேறும் வரை 2 நாட்களுக்கு நாய்கள் மற்றும் மாடுகளின் உரிமையாளர்கள் தங்கள் விலங்குகளை வெளியிட வேண்டாம் என்று எச்சரிக்கை முடிவு செய்யப்பட்டதாக அனுராதபுரம் மகராட்சி ஆணையாளர் கூறியுள்ளார். மது போதையில் தனியார் பேருந்தில் பயணிகளை ஏற்றிச் சென்ற ஓட்டுநரின் ஓட்டுநர் உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய பாணந்துறை தலைமை நீதவான் சம்பிகா ராஜபக்ஷ உத்தரவிட்டார். அதற்கு மேலதிகமாக 40,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. வேதநாயகம் எட்வின் நிமல் என்ற பேருந்து ஓட்டுநருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. தனியார் நிறுவன ஊழியர்கள் குழுவை ஏற்றிக்கொண்டு பாணந்துறையிலிருந்து களுத்துறை நோக்கி பயணித்த பேருந்து பாணந்துறை நல்லுருவ பகுதியில் நிறுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. இதன்போது சாரதி மீது மது வாசனை வந்ததை அடுத்து போலீசார் அவரை காவலில் எடுத்து பரிசோதனையின் போது அவர் மது அருந்தியதை உறுதிப்படுத்தினர். அதன்படி பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்ததற்காக கடுமையாக எச்சரித்த தலைமை நீதிவான் ஓட்டுநருடைய ஓட்டுநர் உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய உத்தரவிட்டுள்ளார். அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதன்போது சந்தேக நபர் அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட வைத்தியரும் இன்று நீதிமன்றத்துக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியர் வழக்கு தொடர்பில் கடந்த 2 தடவைகளிலும் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பௌத்தத்துக்கு எதிரான தம்புத்தேகம வெள்ளையரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் நெருங்கும் போது விகாரிகளுக்கு சென்று ஜனாதிபதி தன்னை ஒரு பௌத்த ஆதரவாளராக காட்டிக்கொண்டார். ஆனால் மறுபுறம் தையிட்டி விகாரையை சுற்றி இந்த இராணுவத்தை உடனடியாக அங்கிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தார். நீங்கள் செய்த தவறுக்கு புத்த சாசனத்தின் முன் விழுந்து மன்னிப்பு கோருங்கள். நாட்டு மக்களிடமும் மன்னிப்பு கோருங்கள். பௌத்தர்களின் புராண கால விகாரையான தையிட்டி விகாரை மீது கை வைக்க நினைக்க வேண்டாம். தையிட்டி திசு விகாரை மீது கை வைப்பதற்கு ஜனாதிபதி உட்பட யாருக்கும் உரிமை இல்லை என அவர் தெரிவித்தார்.
இராணுவத்தினராக இருந்தாலும் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருந்தால் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதிகள் உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள பயணத்தடை குறித்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே சரத் பொன்சேகா இவ்வாறு தெரிவித்தார். இதன்பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜெகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட ஆகியோர் போர்க்களத்தின் முன்வரிசையில் நின்று போரிட்டவர்கள் இல்லை, அவர்கள் பின்வரிசையில் நின்றவர்கள். ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருந்தால் அதை விசாரிக்க வேண்டும். நான் ராணுவ தளபதியாக இருந்த காலத்தில் ஜெகத் ஜெயசூரியவுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்தேன். அது மட்டுமன்றி நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இவர்களில் இருவரை பற்றி நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயே விமர்சித்தேன். அதேபோன்று போர்க்களத்தின் முன்னரங்கில் நின்று போரிட்ட சவேந்திர சில்வா எவ்வித தவறும் செய்யவில்லை என்று உறுதிப்பட என்னால் கூற முடியும் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இலங்கையின் வான்பரப்பு முதல் முறையாக எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி மூடப்பட உள்ளது. எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் FRAF 2 மிஷனுக்காகவே சில மணி நேரம் நாட்டின் வான்பரப்பு மூடப்படுகிறது. வான்பரப்பு மூடப்படுவதால் மத்திய கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான பயணங்களில் எவ்வித தடங்களும் அல்லது மாற்றமும் ஏற்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை முன்னெடுப்பதற்கு, ஊழல் ஒழிக்கப்படுவதற்கு இவ்வாறானவர்களை தண்டிக்க வேண்டும். இவ்வாறு ஊழல் செய்வதில் சாணக்கியன முக்கியமானவர், அவரும் கைது செய்யப்பட வேண்டும். இவ்வாறு முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்தார். மட்டக்களப்பில் வைத்து கடந்த வெள்ளிக்கிழமை சமகால அரசியல் சம்பந்தமாக ஊடகங்களுக்கு தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன் பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
பொழுது இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு சாணக்கியன் பாரிய ஊழலை செய்துவிட்டு இன்று மக்கள் மத்தியிலே சிறந்தவர் போல் நடமாடுகின்றார். ஆகவே அவர் முதல் கைது செய்யப்பட வேண்டும் என்பதை இவ்விடத்திலே நான் சுட்டிக்காட்டுகிறேன். யுத்தத்திலே இன்று தமிழ் மக்களாக இருக்கலாம், சிங்கள மக்களாக இருக்கலாம், சரி முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், பல பொதுமக்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள், பல பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். ஆகவே என்னை பொறுத்தவரையில் இழந்தவை இழந்தவை தான். ஆகவே அவற்றை நாங்கள் மீண்டும் மீண்டும் கிளறி இனங்களிடையே குரோதங்களை வளர்ப்பதில் எதுவித விடயமும் நடக்கப் போவதில்லை.
பிறப்பாலும் இந்த மண்ணில் வாழ்ந்தவர்கள் என்கின்ற அடிப்படையில் எங்களுடைய கைகளில் துப்பாக்கிகள் திணிக்கப்பட்டன என கிழக்கு மாகாண முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் தெரிவித்துள்ளார். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் கல்குடா தொகுதியின் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு கிரான் ஜெஜி மண்டபத்தில் இடம்பெற்ற நிலையில் அவர் இதனை குறிப்பிட்டார். மியன்மார் தாய்லாந்து தலைநகரை உலுக்கியுள்ள பூகம்பம் காரணமாக ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்றும் இது பரந்துபட்ட பேரழிவு எனவும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மியன்மாரின் மண்டலாய் நகரத்தை பூகம்பம் தாக்கியதைத் தொடர்ந்து 5 மாடி கட்டடம் ஒன்று தங்கள் கண் முன்னால் இடிந்து விழுந்ததாக அதனை நேரில் பார்த்தவர்கள் ட்விட்டர் செய்தி சேவைக்கு தெரிவித்தனர். சுமார் 1.5 மில்லியன் மக்கள் வசிக்கும் நகரத்தைச் சேர்ந்த ஒருவர் 5 மாடி கட்டடம் என்னுடைய கண் முன்னால் இடிந்து விழுந்ததை பார்த்தேன் என தெரிவித்தார்.
அனைத்தையும் குலுங்க தொடங்கியதும் நாங்கள் வீட்டில் இருந்து வெளியே ஓடினோம் என தெரிவித்த அவர், எனது நகரில் அனைவரும் வீதியில் நிற்கிறார்கள், வீடுகளுக்குள் செல்வதற்கு அவருக்கும் துணிச்சல் இல்லை என்றும் தெரிவித்தார். மற்றொரு நபர் கூறுகையில், மண்டலாயில் தேநீர் கடை ஒன்று இடிந்து விழுந்துள்ளது. உள்ளே பலர் சிக்குண்டுள்ளார்கள். எங்களால் அருகில் செல்ல முடியவில்லை. நிலைமை மிக மோசமாக உள்ளது என்றும் தெரிவித்தார். அதேவேளை இதுவரை மியன்மார் அதிகாரிகள் உயிரிழப்பு சேதங்கள் குறித்து எவ்வித விவரங்களையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மியன்மாரின் இரண்டாவது பெரிய நகரமான மண்டலேயில் இன்று 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியது. இதன் தாக்கம் தாய்லாந்து மற்றும் வியட்நாம் வரை உணரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நடுங்கிய பல கோடி பெறுமதியான பாரிய கட்டடங்கள், தரைமட்டமான கோடீஸ்வரர்களின் வீடுகள், ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்திருக்கலாம் எனவும் அச்சம். பிரபாகரனின் மகன் உயிரிழந்ததால் கண்ணீர் விடும் மகிந்த, திடீரென்று அறிவித்த மகிந்தவின் மகன், புலம்பெயர் தேசங்களில் பேசு பொருளாகும் விவகாரம். யாழில் வீட்டிற்குள் நுழைந்து கதவை உடைத்த போலீசார், நடந்தது என்ன? விசாரணைகளில் வெளியான பரபரப்பு தகவல்கள். மோடி வருகைக்காக நாட்டில் நாய்களை அகற்ற முடிவு, சமூக அவதானிகளால் பேசு பொருளாக்கப்படும் விவகாரம். மதுபோதையில் பேருந்தை செலுத்தியவருக்கு ஓட்டுநர் உரிமம் வாழ்நாள் ரத்து, ஸ்ரீலங்காவில் அதிரடி தீர்ப்பு. கோமா நிலையில் தேசபந்து, மிரண்டு போன குற்றப்புலனாய்வு அதிகாரிகள், வாக்குமூலத்தில் வெளியான பரபரப்பு தகவல்கள். பெண் வைத்தியர் பாலியல் வன்கொடுமை, சந்தேக நபர் அடையாள அணிவகுப்புக்கு. தையிட்டி விகாரை மீது எவரும் கை வைக்க முடியாது, ஜனாதிபதியையும் சுட்டிக்காட்டி பேசிய விமல் வீரவன்ச, வைரலாகும் விவகாரம். மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருந்தால் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், இறுதியுத்த முக்கிய புள்ளி சரத் பொன்சேகா வினோத கருத்து. முதன்முறையாக மூடப்படும் நாட்டின் வான்பரப்பு ஏன் தெரியுமா? சாணக்கியனின் பெரும் ஊழல் மறைக்கப்படுகிறதா? பொங்கி எழுந்த கருணா, பல ரகசியங்களை அவிழ்த்துவிட்ட வீடியோ. எங்களுடைய கைகளிலேயே துப்பாக்கிகள் திணிக்கப்பட்டன, பிள்ளையான் பகிரங்கம்.